படித்ததில் பிடித்தது ஒரு நகை வியாபாரியின் மறைவுக்கு பிறகு அவரது குடும்பம் மிகவும் மோசமான துன்பத்திற்கு உள்ளானது சாப்பிடுவதற்கும் கூட போதுமான அளவுக்கு பணம் இல்லாத நிலைமையை ஒரு நாள் அந்த நகை வியாபாரியின் மனைவி தன் மகனை அழைத்து ஒரு நீலக்கல் பதித்த நெக்லஸை அவனது கையில் கொடுத்து கூறினாள் மகனே இதை எடுத்துக்கொண்டு உன் மாமாவின் கடைக்கு செல் அவரிடம் இதை விற்று நமக்கு கொஞ்சம் பணம் தரும்படி கேள் என்றாள் மகன் அந்த நெக்லஸை எடுத்துக்கொண்டு அவனது மாமாவின் கடையை அடைந்தான் அவனது மாமா அந்த நெக்லஸை முற்றிலுமாக பார்த்தார் அவனிடம் கூறினார் என் அன்பு மருமகனே உன் அம்மாவிடம் கூறு அதாவது இப்போது மார்க்கெட் மிகவும் மோசமாக இருக்கிறது கொஞ்ச நாள் கழித்து இதை விற்றால் அவளுக்கு நல்ல விலை கிடைக்கும் என்று பின் குடும்ப செலவுக்காக அவர் அவனிடம் கொஞ்சம் பணத்தை கொடுத்தார் மேலும் நாளை முதல் கடைக்கு வந்து என்னுடன் உட்கார்ந்து வேலையை கற்றுக்கொள் என்றார் எனவே அடுத்த நாள் முதல் அந்த பையனும் தினமும் கடைக்கு போக தொடங்கினான் அங்கே கற்றுக்கொள்ள தொடங்கினான் எப்படி வைரம் மற்றும் கற்களை பரிசோதிக்க வேண்டும் என்பதையும் தெரிந்து கொண்டான் விரைவிலேயே அவன் ஒரு சிறந்த அறிவாளியாக மாறினான் வைரத்தை பற்றி பகுத்தாய்வு செய்து கூறுவதில் ஒரு வல்லுநராக மாறினான் நெடுந்தொலைவில் இருந்தும் கூட மக்கள் இவனிடம் வைரத்தை பரிசோதிப்பதற்காக வந்தார்கள் ஒரு நாள் அவனது மாமா கூறினார் மருமகனே அந்த நெக்லஸை உன் அம்மாவிடம் இருந்து இப்போது வாங்கி வா அவளிடம் கூறு அதாவது மார்க்கெட் நிலைமை இப்போது நன்றாக இருக்கிறது உனக்கு நல்லதொரு விலை கிடைக்கும் அவன் அம்மாவிடமிருந்து நெக்லஸை பெற்றவுடன் அந்த வாலிபன் அவனாகவே அதனை பரிசோதித்தான் அது ஒரு போலி என்பதை கண்டுபிடித்தான் அவனுடைய மாமா ஒரு சிறந்த வல்லுநராக இருந்தும் இதையே நம்மிடம் தெரிவிக்கவில்லை என்று அவன் ஆச்சரியமடைய தொடங்கினான் நெக்லஸை வீட்டில் விட்டுவிட்டு அவன் கடைக்கு திரும்பினான் மாமா கேட்டார் நெக்லஸை கொண்டு வரவில்லையா அவன் கூறினான் மாமா இது போலியானது ஆனால் இதை என்னிடம் இருந்து நீங்கள் ஏன் மறைத்தீர்கள் பிறகு அவன் மாமா கூறினார் நீ முதன் முதலில் நெக்லஸை என்னிடம் கொண்டு வந்தபோது அது போலியானது என்று நான் உன்னிடம் கூறியிருந்தால் நான் வேண்டுமென்றே இதை கூறுவதாக நீ நினைத்து கொள்ளக்கூடும் ஏனென்றால் அப்போது நீ ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தாய் இன்று நீ நீயாகவே இதைப் பற்றிய அறிவை பெற்றிருப்பதால் இந்த நெக்லஸ் உண்மையிலேயே போலியானது என்பதை நீ உறுதியாக அறிந்திருப்பாய் அந்த நேரத்தில் உண்மையை கூறியாக வேண்டும் என்பதை விட உறவு இழையை விடாமல் காப்பது மேலானது மற்றும் முக்கியமானதாக எனக்கு தோன்றியது நண்பர்களே எந்தவித பட்டறிவும் இல்லாமல் நாம் இந்த உலகில் பார்ப்பது நினைப்பது தெரிந்து கொள்வது எல்லாமே தவறு என்று கூறுகின்றோம் தவறான புரிதல்களால் நம்முடைய உறவு முறைக்கு பெரும் பாதிப்பை உண்டாக்குகிறது பிறகு முறிவுக்கு இட்டு செல்லுகிறது நம்முடைய வாழ்க்கையும் தனியாக நின்று வீழ்ச்சியும் அடைகின்றது நம் உறவின் இழைகளை விடாதவாறு பாதுகாத்து வாழ்வோம் படித்தேன் பகிர்ந்தேன் அன்புடன் வாசித்தமைக்கு நன்றி சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும் நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கும் பகிரவும் நன்றி